சங்கீதம் முப்பத்தி ஒன்பது பத்துல பார்க்கும் பொழுது, ஆ, உமது அடிகளால் நான் சோர்ந்து போனேன்.
Psalms thirty-nine ten. By thy blows I am fainted.
அவன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய அடிகளால் நான் சோர்ந்து போனேன்.
He says, Lord, by thy uh, beating I have fainted.
மனுஷன் அடிக்கல, அடிச்சது யாரு?
Not the men who has beaten.
ஆ? நீ உன் பிள்ளைய அடிச்சு திருத்திடுற,
You're just correcting your child by beating.
உன்னை யார் அடிச்சு திருத்துறது?
Who will correct you by beating you?
யோசிச்சு பாத்தீங்களா?
Just uh, have you uh, thought about it?
உ- உங்க பிள்ளைகளை நீங்க அடிச்சு திருத்துறதுக்கு ட்ரை பண்றீங்க, நல்லது.
It is also good you want to make correct your children by beating them.
உன் நீ வளர்ந்துட்டு நீ இப்ப இப்ப தகப்பன் ஆயிட்ட, உன்னைய நீ செஞ்ச தப்புக்கு உன்னை யாரு அடிக்கிறது?
You become grown up and you are a father. Whatever the mistake you have done, who will punish you and correct you?
அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பரமபிதா இருக்கிறார்.
There is a heavenly Father for that.
அவர் உன்னை அடிப்பார்.
He will beat you.
அவர் அடிக்கும் போது நீ சோர்ந்து விடக்கூடாது.
When he beats you, you should not uh, faint.
ஆ, நான் நினைக்கிறேன் கர்த்தர் உன்னை அடிக்கிறது என்னை அடிக்கிறது நல்லதுன்னு சொல்றேன்.
I think the stroke of the Lord is good for us, you and me.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
What is the meaning of that?
நான் நம்ம செஞ்ச தப்புக்கெல்லாம் இந்த உலகத்திலே அடி வாங்கிட்டா என்ன இல்ல, பிரச்சனை இல்ல.
Whatever the mistake, when we get a uh, the, uh, blow in this world, there is nothing wrong.
இங்கேயே நியாய தீர்ப்பு கிடைச்சிட்டுனா போதும், பரலோகத்துல நீ நீ நித்தியத்துல போய் என்ன செய்ய முடியாது, நியாய தீர்ப்ப வாங்க முடியாது.
It is better we can get the judgment here, not in the eternity.
நான் உன்னை நியாயம் தீர்த்தால் உன் இருதயம் தாங்குமோன்னு ஆண்டவர் கேட்கிறார்.
The Lord is asking, if I also judge you, will your heart bear it?
தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
Is there any son, whether, whether the, son, the father has not chastised?
கர்த்தர் உன்னை என்னை நேசிக்கிறார்னா இந்த உலகத்திலேயே நம்மை சிட்சித்து நம்ம சரிப்படுத்திடணும்.
If the Lord has love and you mean in the world itself, he will uh, punish and correct us.
ஆ, நீங்க உடனே அப்படியே சோர்ந்து போய் ஆண்டவர் கை விட்டாரு, ஆண்டவர் அடிச்சிட்டாருன்னு. ஆண்டவர் அடிச்சா நிச்சயமா என்ன செய்வாரு? அவர் அடித்தால் அவர் காயம் கட்டுவார்னு பைபிள் சொல்லுது.
If the Lord uh, beat us, he will also uh, bind the wound.
ஒரு சிலர் சொல்றாங்க, ஏன் தேவன் நமக்கு இப்படி செஞ்சிட்டாரு,
Somebody says, oh, the Lord has done to us like this.
ஏன் இப்படி செஞ்சாரு, தேவ- தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன?
Why he has done to us? Why the Lord has done to us?
இப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்க, யார் தெரியுமா?
Somebody, somebody has told like this, who are they?
ஒரு ஒரு பத்து பிரதர்ஸ் சேர்ந்து இந்த வார்த்தையை சொன்னாங்க.
Ten brothers joined together and said this word.
ஆ, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன?
Why the Lord has done to us like this?
ஏன் ஆண்டவர் இப்படி செய்யணும்?
Why the Lord has to do like this?
இது சோர்ந்து போனவனுடைய வார்த்தை.
This is the word of the fainted man.
ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டுல அந்த சோர்ந்து போன சகோதரர்கள் எல்லாம் சொன்னாங்க, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன, ஏன் இப்படி ஆண்டவர் செஞ்சு விட்டாரு?
Genesis forty-two ten it is said, uh, but uh, the, the brethren, they were fainted, they said, why the Lord has done to us?
நாற்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு ஆதியாகமம்.
forty-two twenty-eight of Genesis.
தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன, ஏன் இப்படி ஆண்டவர் இப்படியே கொண்டு வராரு?
Why the Lord is taking us in this level? Why he has done to us like this?
ஆ, ஆண்டவர் சில நேரத்துல அடிப்பார், நம்மளை சரிப்படுத்துறதுக்காக அடிப்பார்.
Sometimes the Lord may give the blow to you to correct us.
நானும் கூட உங்களை அடிக்கிறேன்.
Even I also beat you.
போதக சிக்ஷையே ஜீவ வழி.
The rebuke of instruction is the way of life.
சில நேரத்துல கொஞ்சம் காரசாரமா பேசிடுவேன்.
Sometimes I also talk uh, some hardly.
ஏன்னா உங்களை பத்தி மத்தவன் வந்து என்கிட்ட குற்றம் சொல்லும்போது என்னால தாங்க முடியாம என்ன செய்வேன், அந்த மெசேஜ்ல எங்கேயோ கிராஸ் ஆகும்போது அடிச்சிருவேன்.
Uh, somebody who comes and I blame about you or accuse about you, I couldn't bear it, so in the message I will beat you.
நாம அவங்கள ரொம்ப நேசிக்கிறோம்,
Because we love much, them, love them much, we are praying much for them.
அவங்களுக்காக ரொம்ப ஜெபிக்கிறோம், அவங்களுக்காக போய் ஜெபிச்சு என்னென்ன செஞ்சு என்னென்ன பண்ணாலும் அவங்களுக்காக நல்லா போராடுறோம்.
Whatever they do, we are also go and struggle for them and pray for them well.
அதுக்கேற்ற மாதிரி அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு நல்லா போயிடறான், டெவலப் ஆயிடுறான்.
In that level also they are also blessed and go in the developed level.
ஆனா வெளியரங்கமா இவனுடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் இல்லாத பொழுது மற்றவன் வந்து பலரும் வந்து நம்மகிட்ட பேசும்போது நமக்கு டென்ஷன் ஆயிடுது.
Outwardly they are don't having any holiness. When others are coming and complaining, I become tense.
ஆ, ஒரு சிலர் தான் பத்தி ஒரு சிலர் வந்து சொல்லும்போது நானே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன்.
I also uh, uh, that, uh, suffered much when somebody says about something.
இந்த நம்முடைய பிரயாசம் எல்லாம் விருதாவா போயிடுச்சோ,
All our labor become vain, I thought.
அப்ப ஜெபிச்சது வீணா போயிடுச்சோ, இவனுக்கு ஜெபிச்சு ஆசீர்வதிக்க இவனை ஆசீர்வதிக்கணும்னு ஜெபிச்சது வீணா போயிடுச்சோன்னு.
Whether what I have prayed is, whether I prayed to the Lord was to bless him, whether it is vain.
ஆ, நீங்க கர்த்தர் அடிக்கும் பொழுது நீங்க அதை ஏற்றுக்கொள்ளணும்.
When the Lord struck you or beat you, you should accept it.
ஆ, தாவீது சொல்றான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது.
David says, it is good for me, I have afflicted.
ஆ, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பாக வழிதப்பி நடந்தேன்,
Before I was afflicted, I gone astray.
ஆனால் இப்பொழுதோ உபத்திரவப்பட்டது நல்லது, உம்முடைய பிரமாணங்களை நான் நினைச்சுக்கிறேன், கற்றுக்கொள்கிறேன்.
But now it is good for me, I have afflicted, uh, so that I can learn the statutes.
ஆ, இங்க ஒரு மனுஷன் சொல்றான், உம்முடைய அடிகளால் சோர்ந்து போனேன்.
Here one man says, because of the blow I was fainted.
சிலர் பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை அடிக்கிறதுனால அந்த பிள்ளைங்க அப்படியே சோர்ந்து போயிடுறாங்க.
Some children are also fainted because the parents are punishing them.
அடிக்கு பயந்து வீட்டை விட்டு ஓடின கேஸ் எல்லாம் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
So many children, they were also run away from the home because getting afraid of the punishment.
நீங்க கர்த்தர் அடிக்கும் பொழுது இல்லாவிட்டா உங்களுடைய பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லும் பொழுது நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது.
When the Lord punish you or when the parents punish you, you should not be fainted.
அது நீங்க எடுத்துக்கணும், அது நல்லது.
You have to just accept that. It is good.
அது நீங்க நல்லதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது.
If it is, if you take it is good, it is good.
நீதிமொழிகள் மூன்று பதினொன்று பார்க்கும் பொழுது,
When we read in Proverbs three eleven,
அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே.
don't be fainted when he, when he rebukes you.
அடிக்கலாம் வேண்டாம், கொஞ்சம் முகத்தை மாத்தினாலே போதும்.
So no need to be. If you just change the countenance, that is enough.
அவங்க சொல்றாங்க, எல்லாரும் முன்னாலையும் சத்தம் போடக்கூடாது, என்னை தனியா கூப்பிட்டு நீ என்ன நாள் செருப்பால கூட அடி வாங்கிக்கிறாங்க.
In front of everybody, don't uh, shout at me or scold me, uh, separately call me and punish me.
ஆனா எல்லாரும் முன்னாலே என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது.
But in front of everybody, you should not do.
அப்படி அல்ல.
It is not so.
தீமோத்தேயுக்கு பவுல் சொல்றார், எல் பாவம் செய்தவனை எல்லாருக்கும் முன்பாக என்ன செய்து கொள், கடிந்து கொள்.
Paul speaks to Timothy, you have to rebuke the man who does the sin in front of everybody.
அதனால நீங்க ஆண்டவர் கடிந்து கொள்ளும் போது, இல்லாவிட்டா பெரியவங்க உங்களை கடிந்து கொள்ளும் பொழுது, உங்களை விட மேலானவர்கள் கடிந்து கொள்ளும் பொழுது, உன்னை விட பரிசுத்தமானவன் கடிந்து கொள்ளும் போது நீ அதை சோர்ந்து வரக்கூடாது. நல்லது, சரிப்படுத்திக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கணும்.
So you also, when you should not be fainted, you have to take it, uh, take it as that good when uh, the Lord punish you or rebuke you, or when the elders or the saints when they punish you and rebuke you.
நீதிமான் என்னை தயவாய் கடிந்து கொண்டு என் தலையில கூட்டட்டுங்கிறான்.
When the righteous man also uh, rebuke me and knock my head,
அது தப்பு, அது தப்பு. தயவாவா கடிந்து கொள்வான்?
will, uh, will he also rebuke you uh, uh, kindly?
அப்படி அல்ல.
It is not so.
அவன் என்னை கடிந்து கொள்ளட்டும், நான் அதை நான் ஏற்றுக்கொள்றேன்.
When Let him uh, rebuke me, let me accept it.
எந்த பிள்ளை சரியான விதத்துல பெற்றோரால் கடிந்து கொண்டு நடத்தப்படுறானோ அவன் நல்லா இருக்கும்.
The child one who also rebuked and grown up by the parent will be good.
கண்டிக்கலன்னா அவன் தேற மாட்டான்.
If you don't punish him and warn him, he will not come to the pro- prosperous.
அவன் இந்த சபையில கடைசியில விசுவாசியா இருக்க மாட்டான்.
He will not be a believer in the church finally.
நல்லா கண்டிக்கணும்.
You have to punish them or warn them correctly.
ஆ, நீங்களும் கண்டிக்கிறது இல்ல, ஒருத்தரும் கண்டிக்கிறது இல்ல. அது வந்து காட்டுக்கழுதையை போல என்ன செய்யும், தன்னிச்சையாய் வளரும்.
Like wild ass, it also grow as he likes if we don't punish them.
அது சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும் அப்படிமா.
It's a small child, what it does know?
சரி, அவன் வளர்ந்து தோளுக்கு மேல வந்து அது தோழன், அவன் என்ன செய்வது?
After he also grown up, up to the uh, uh, shoulder, he is a friend.
அப்படிதானே?
What can I do to him?
correct Correct தானே?
Isn't it correct?
அப்படித்தானே சொல்றீங்க? சின்ன பிள்ளை அதுக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்லிடுறோம்.
You are saying so. You are saying he doesn't know, he's a small child.
சரி, விட்டுட்டு அது வளர்ந்துருச்சு.
So you also left him, it grown up.
அது இப்ப எங்க வந்துருச்சு?
Now where it has grown up?
தோளுக்கு வந்துச்சு. அதனால அவன் அவனுக்கு என்னதான் அவன் தோழனா.
It come. Now it is tall like the shoulder, now he's a friend.
ஆ, திருப்பி அது எங்கேயாவது போய் அடி வாங்கும் போது நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
Now you are also suffering when it goes somewhere else and get the blows.
கடிந்து கொள்வது நல்லது.
It is good, you can you have to rebuke.
ஆ, இயேசு அந்த ஆவியை கடிந்து கொண்டார்.
Jesus rebuked the spirit.
பேதுருக்குள்ள இருக்கிற அந்த ஆவியை என்ன செஞ்சார்? இயேசு கடிந்து கொண்டார்.
Jesus Christ rebuked the spirit which was found in Peter.
அவருடைய அவிசுவாசத்தையும் அவருடைய இருதய கடினத்தையும் அவர் கடிந்து கொண்டார்.
Jesus also rebuked the hardness of the heart as well as their unbelief.
உயிர்த்தெழுந்த இயேசு அதை கடிந்து கொண்டார்னு சொல்லி
The resurrected Christ also rebuked that.
Mark எழுதின சுவிசேஷம் பதினாறு பதினான்குல நீங்கள் இதை பார்க்கலாம்.
Mark sixteen fourteen, you can read this.
அவருடைய அவிசுவாசத்தை குறித்தும் அவருடைய இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார்.
The Jesus rebuked them regarding the hardness of the heart and their unbelief.
கடிந்து கொள்ளணும்.
We should rebuke them.
ஆ, கடிந்து கொள்ளும் போது நீ ஏற்றுக்கொள்ளணும். அது உன் பிள்ளைகள் கூட சந்ததி கூட நல்லா மாறும்.
When somebody rebuke or saints are rebuking, you have to accept it. Even your generation will become good.
ஆ, அடிகளினால் சோர்ந்து போகாதிருங்கள்.
Don't be offended by the blows.
கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதிருங்கள்.
When God rebukes you, don't be offended.
நீ அதை ஏத்துக்கணும். ரைட், நான் தான் செஞ்சிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
You have to accept it. It's, it's right. I have only done a mistake.